வணக்கம். ஆரம்பிக்கலாமா?
சமீபத்துல உங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சியான செய்தியா எதை பாக்குறீங்க?
தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள் வெளியாகி இருக்கிறது தான் அண்மையில் எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி அளித்த செய்தி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு சந்திரசூட் அவர்கள் இதற்கான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இந்தியாவின் அலுவல் மொழியாக தமிழ் உள்ளிட்ட அனைத்து மாநில மொழிகளும் ஆகணும்னு dravida munnetra kazhagaத்தின் சார்பாக தொடக்க காலத்திலிருந்தே குரல் கொடுத்துக்கிட்டு வரோம். Chennai உயர்நீதிமன்றத்தின் வழக்காடு மொழியாக தமிழ் இருக்கணும்னு சொல்கிறவங்க நாங்கள். உச்சநீதிமன்றத்தின் கிளை tamilnadu டில் அமையணும்னு சொல்கிறவங்க நாங்கள். இதை தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் தமிழில் வெளியாகி வர்றதை முதல் படியாகவே கருதுகிறேன். மற்ற கோரிக்கைகள் அடுத்தடுத்து நடக்கும்னு நம்புகிறேன்.
இவ்வளவு நல்லா போயிட்டு இருக்கிறப்போ நீதிபதிகளை தேர்வு செய்யற கொலீஜியம் அமைப்பு தொடர்பா உச்சநீதிமன்றத்துக்கும் ஒன்றிய சட்ட அமைச்சருக்கும் நடக்கிற மோதல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஆரோக்கியமானதாக இல்லை. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் முக்கியமான ஒன்றா மதிக்கப்படுற நீதித்துறையில் அனைத்து சமூகங்களின் பிரதிநிதித்துவமும் இடம்பெறணுங்கிறது தான் நீண்டகால கோரிக்கையாக இருக்குது. dravida munnetra kazhagam அதைத்தான் விரும்புது. அதுக்காக நீதித்துறையின் சுதந்திரத்தில் குறுக்கிடுற வகையில் ஒன்றிய அரசின் பிரதிநிதி ஒருத்தர் நீதிபதிகள் தேர்வுக்குழுவான கொலிஜியத்தில் உறுப்பினராக நியமிக்கிறது முறையில்லை. நீதிபதிகள் நியமனத்தில் மாநில அரசின் கருத்தை கூட மதிக்காத இன்றைய சூழல்ல ஒன்றிய அரசின் பிரதிநிதி இடம்பெறுவது உயர்நீதிமன்றத்தில் மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றத்திலையும் சமூக நீதியின் அடிப்படையிலான நீதிபதி தேர்வு முறைக்கு துளியும் உதவாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஞாயிற்றுக்கிழமை கூட ஆய்வு பணியை மேற்கொள்றீங்களே.
முதலமைச்சருக்கு சாட்டர்டே சண்டே ஆஃபீஸ் டைமிங்கெல்லாம் கிடையாது. இந்த ஆண்டு கனமழை பெஞ்சப்போ Chennai யில் மக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் நிம்மதியாக இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம அரசு முன்கூட்டி எடுத்த தீவிர நடவடிக்கைகள் தான் காரணம். அதில் இன்னும் சில வேலைகள் மீதி இருக்குன்னு அப்போவே சொன்னேன். அந்த மழைநீர் வடிகால் பணிகளை நேரில் ஆய்வு செஞ்சேன். மழையால் பாதிக்கப்பட்ட சாலைகளை சீரமைக்கிற பணி இப்போ தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு, அதையும் பார்த்தேன். கிண்டியில் கட்டப்பட்டு வரும் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை கட்டுமான பணிகளை அதையும் பார்த்தேன். முதலமைச்சருங்கிற முறையில் நானே நேரில் ஆய்வுகளை மேற்கொள்கிறப்போ அதிகாரிகள் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் பெறுவாங்க. அதனால் திட்டங்களை நாம் எதிர்பார்க்கிறத விட வேகமாக நிறைவேற்றி முடிக்கலாம். அதனால தான் கள ஆய்வுக்கு நான் முக்கியத்துவம் தரேன்.
இப்போ கள ஆய்வில் முதலமைச்சர்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கீங்களே, இதோட செயல்முறை எப்படி இருக்கும்?
களப்பணிங்கிறது எனக்கு புதுசு இல்லை. களத்திலிருந்து வந்தவன் நான்.
களப்பணி ஆற்றிய முன்னுக்கு வந்தவன் நான். நான் Chennai யின் மேயராக இருந்தப்போ மாநகரத்தினுடைய மேம்பாட்டுக்காக பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினோம். குறிப்பாக Chennai மாநகரத்தோட போக்குவரத்து நெரிசலை குறைக்கிற வகையில் ஒன்பது மேம்பாலங்களை கட்டுறோம். ஒதுக்கப்பட்ட நிதியில் முப்பது விழுக்காட்டை மிச்சப்படுத்தணும். குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே அதை கட்டியும் முடித்தோம். அது மாதிரி நான் துணை முதலமைச்சராக இருந்தபோது உள்ளாட்சித்துறை சார்பாக ராமநாதபுரம் கூட்டுக்குடி திட்டத்தை குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னரே முடித்து தலைவர் கலைஞருடைய பாராட்டை பெற்றோம். அந்த திட்டத்தால் காலங்காலமாக குடிநீர் கிடைக்காம வறண்டு கிடந்த ராமநாதபுரம் பூமி இன்றைக்கு தண்ணீர் பஞ்சம் இல்லாத பகுதியாக மாறி இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்து திட்டங்களை உருவாக்குறோம், சட்டமன்றத்தில் அறிவிக்கிறோம், நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. இந்த திட்டங்களெல்லாம் எவ்வளவு வேகமாக செயல்படுத்தப்பட்டு வருதுன்னு கோட்டையில் எனது அறையில் உள்ள டேஷ்போர்டில் நாள்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதோட இந்த திட்டங்களின் செயல்பாட்டை நேரில் பார்த்து முடுக்கி விடுறதுக்காக அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்ல இருக்கிறேன். முதலாவதாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய அரசு திட்டங்களை விரிவாக ஆய்வு செய்ய போகிறேன். குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கான மக்கள் நல திட்டங்கள் இந்த ஆய்வின் முக்கிய அம்சங்களாக இருக்கும். சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், உயர் அதிகாரிகளும் ஆய்வுகளை மேற்கொள்வாங்க. துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுடனும் கள ஆய்வில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் திட்ட செயல்பாடுகளை பற்றி விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான முடிவுகளை எடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் முதலமைச்சர் தொடங்கி கடைநிலை அரசு ஊழியர் வரைக்கும் ஒரே நோக்கத்துடன் செயல்பட்டால் tamilnadu தலை சிறந்த மாநிலமாக மாறும். அதுக்கான செயல் திட்டம்தான் கள ஆய்வில் முதலமைச்சருங்கிற இந்த திட்டம்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் களத்தோட நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த இடைத்தேர்தலை ஒரு துயரமான சூழல்ல தான் வந்திருக்கு. அந்த தொகுதி எம்எல்ஏ தம்பி திருமகன் ஈவேரா மறைவு எதிர்பாராதது, அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாகிய நிகழ்வு. நான் ஈரோட்டுக்கு நேரில் போய் அஞ்சலி செலுத்தினப்போ இளங்கோவன் அவர்கள் மனநிலையை பார்த்து கலங்கினேன். அரசியலில் தந்தை மறைவுக்கு பிறகு மகனுக்கு வாய்ப்பு வருவதை பார்த்துருக்கிறோம். ஆனால் இங்கே திருமகன் ஈவேரா மறைந்து அவரது தந்தை போட்டியிட வேண்டிய நிலை வந்திருக்கு. இத்தகைய சூழல்ல கனத்த இதயத்தோடு தான் ஈவி கே இளங்கோவன் களத்தில் நிற்கிறார். எப்படி இருந்தாலும் இது தேர்தல் களம். இந்த இடைத்தேர்தலில் திமுக கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும். திமுக கழக அரசின் சாதனைகளும் நிறைவேற்றி வருகிற மக்கள் நலத் திட்டங்களும் கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்பும் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுத்தரும். இந்த இடைத்தேர்தலில் மட்டுமல்ல, இனி வரும் எந்த தேர்தலிலுமே திமுக கழக கூட்டணி தான் வெல்லுங்கிறது உறுதி.
ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்த நீங்க அவர் கொடுத்த தேநீர் விருந்துல கலந்துக்கலாமா? இது பின்வாங்கல் இல்லையா?
ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்படலை. அன்று அவர் படித்தது அரசின் உரை. ஆகவே அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்ட உரையை எந்த மாற்றமும் இல்லாமல் அவை குறிப்பில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய தீர்மானம். அத்தீர்மானம் ஏற்கப்பட்டு அவையின் மாண்பும் மக்களாட்சி தத்துவமும் நிலைநாட்டப்பட்டது. சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு பதிலளித்து நான் பேசிய போது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியின் மாண்பை காக்கவும், மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆட்சியின் வலிமையை உணர்த்தவும், நூற்றாண்டை கடந்த இந்த சட்டமன்றத்தின் விழுமியங்களை போற்றவும் நான் என்னுடைய சக்தியை மீறியும் செயல்படுவேன்னு குறிப்பிட்டேன். அதைத்தான் இப்போவும் உங்களுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறேன். ஆகவே குடியரசு நாள் தேநீர் விருந்துங்கிறது காலங்காலமாக இருக்கிற நடைமுறை மரபு. குடியரசு நாள் அன்று அதில் பங்கேற்றது மக்களாட்சியின் மாண்பை காப்பதற்கான பண்பை தவிர இதில் அரசியல் பின்வாங்கலும் இல்லை, முன்வாங்கலும் இல்லை, எந்த சமரசமும் இல்லை.
பான் மசாலா, குட்கா ஆகிய போதைப் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடைய உயர்நீதிமன்றம் நீக்கியிருக்கே.
உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் tamilnadu அரசு மேல்முறையீடு செய்யும். ஏற்கனவே இருக்கிற சட்டங்களின் அடிப்படையிலேயே தொடர் நடவடிக்கைகளை அரசு இப்போவும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. மூணு மாதங்களில் பத்தாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு வழக்குகள் பதியப்பட்டு நூற்றி ஐம்பது டன் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்களை செய்கிறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் தேவையான திருத்தங்களை கொண்டு வரதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. போதைப் பொருட்கள் ஒழிப்பில் tamilnadu அரசு தீவிர கவனம் செலுத்தி வர்றதா உயர்நீதிமன்றமே பாராட்டியிருக்கு. எனவே போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை நிச்சயமா அறவே ஒழிப்போம், அது உறுதி. அதற்கு பொதுமக்களாகிய நீங்களும் ஒத்துழைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
ராகுல் காந்தியின் ஒற்றுமை யாத்திரை மிகப்பெரிய வெற்றி அடைந்துள்ளதே.
சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய இந்திய ஒற்றுமை பயணத்தை குமரி முனையிலிருந்து நான் தான் தொடங்கி வச்சேன். அது மிகப்பெரிய வெற்றி பயணமாக இருக்கும்னு அன்றைக்கே சொன்னேன். இந்த பயணத்தில் தேர்தல் அரசியலையோ கட்சி அரசியலையோ அவர் பேசலை. இந்திய ஒன்றியத்தின் அமைதிக்கு என்னைக்கும் தேவைப்படுற மதச்சார்பற்ற கொள்கையை தான் பேசியிருக்காரு. அதனால் ஏற்பட்ட மக்கள் எழுச்சி ஒற்றுமை பயணத்தை வெற்றி அடைய வச்சிருக்கு. அந்த வெற்றியை தடுக்க பார்த்தாங்க. உரிய பாதுகாப்பு வழங்காம அந்த பயணத்துக்கு இடையூறு ஏற்படுத்த பார்த்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்திய ஒற்றுமை பயணத்தின் முதல் கட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்கக்கூடிய சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
இலங்கை தமிழர்களுக்கான அதிகார பகிர்வு குறித்து மிக தீவிரமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு வர்றதா செய்திகள் வருதே.
இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய போது முன்னூற்றி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு மனிதநேய அடிப்படையிலான உதவிகளை செய்தது tamilnadu அரசு. குறிப்பாக உயிர்காக்கும் மருந்துகள், அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் அனுப்பினோம். இலங்கை தமிழர்களுக்கான அதிகார பகிர்வினை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இப்படி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கான அதிகார பகிர்வு இலங்கையில் வாழும் தமிழர்கள் விரும்புகிற வகையில் கிடைக்கணுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லையும் dravida munnetra kazhagam எம்பிக்கள் இதை வலியுறுத்துவாங்க.
ஊடகங்கள், சமூக ஊடகங்களை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்ற தலைவர்கள்ல நீங்களும் ஒருத்தர். ஊடகங்களோட இன்றைய போக்க பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக அன்றாட செய்திகளுக்காக செய்தித்தாள்கள் வாசிக்கிறதோட தொலைக்காட்சிகளை தொடர்ந்து பார்ப்பேன். டிவி மட்டும் இல்லாமல் சோசியல் media வையும் தொடர்ந்து கவனிப்பேன். அவற்றில் வரக்கூடிய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகளை உடனடியாக தொடர்பு கொண்டு தீர்வு காண சொல்கிறது என்னுடைய வழக்கம். ஆனால் சில ஊடகங்கள் பிரச்சனையை ஒளிபரப்புறாங்க, அதை பார்த்துட்டு உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். பிரச்சனையை ஒளிபரப்புகிற ஊடகங்கள் அது தொடர்பாக எடுத்த நடவடிக்கையை வெளிப்படுத்துறதே இல்லை. சில நேரங்களில் காலையில் ஒரு பிரச்சனை பற்றி செய்தி போட்டாங்கன்னா அதுக்கு பிற்பகலுக்குள்ள தீர்வு காணப்பட்டிருக்கும். ஆனாலும் நைட்டு வரைக்கும் அந்த நியூஸை அப்டேட் பண்ணுறதில்ல. பிரச்சனைகளை பிரசுரிக்கிற சில செய்தித்தாள்களும் கூட மறுநாள் அது குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை பற்றியோ அரசு அளித்த விளக்கத்தையோ முறையாக போடுறதே இல்லை. இனியாவது அத்தகைய போக்கை அவங்க மாற்றிக்குவாங்கன்னு நம்புகிறேன்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பொருட்களை பெங்களூர்ல ஏலம் விடுறாங்களே.
இங்கே சிலர் அவங்க கட்சியே ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.